நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சு, ப்ரொமோவில் வந்தது தான் எபிசோடாக வரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதுக்கு முன்னாடி என்ன நடக்குது அப்படிங்கிறது தாங்க பயங்கரமான ஒரு மேட்ரு. நம்மளோட குமரன் வந்து அவ்வளோ உண்மையாகவே வந்து பயங்கர மனசார வந்து கங்காவுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சி பயங்கரமாக உழைக்கிறாரு. உழைச்சிட்டு அங்கே அங்கேயும் லேட்டாக பணம் தர்றேன்னு சொல்கிறாங்க. அந்த பணத்தை வந்து அவரால் இப்போயே வேணுமே அப்படின்னு அவங்கக்கிட்ட சண்டை போட்டு பணத்தையும் வாங்குறாரு. வாங்கிட்டு பைக்கில் வர்றப்ப எத்தனை ஃபோனு இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நிஜமாவே வந்து குமரன் நம்ம நிவினும் விஜயும் வந்து பயங்கரமாக பாராட்டி ஆகணும். அவங்க ரெண்டு பேருமே பொறுப்பு எடுத்து அப்படியே வந்து பயங்கரமாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காவேரியை விஜய் வந்து த தைக்கிற இடத்துக்கு குமரன் இருக்கிற இடத்துக்கு கூட்டு போனதுனால அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்கள எடுத்து எல்லா விஷயத்தையும் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா குமரனோட அம்மா வந்துட்டாங்க. அவங்க கரெக்டாக பேசிகிட்டு இருக்காங்க. ஏதாவது சொல்லியிருப்பீங்கடி என் பிள்ளைய அப்படின்னு. கரெக்டு தான். உண்மையாக வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு குமரனோட. இன்றைக்கி வந்து நிஜமாக ஒரு சூப்பரான ஒரு இடத்துல வந்து நிறுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கங்காவுக்கு இவ்வளோ உச்சக்கட்ட கோபம் வரவே கூடாதுங்க. இவ்வளோ கோபமாக இருக்காங்க கங்கா. என்ன நடக்க போகுது எது நடக்க போகுதுன்னு சொல்லி தெரியல. அதுக்கான விஷயங்கள்லாம் தான் போயிட்டுருக்கு. மாலையை தூக்கி எறிகிறாங்க. லாஸ்ட் மினிட்ல தான் அதை எடுத்து காட்டுவார் அந்த ஒட்டியானத்தை அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. பயங்கரமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஒரு வீட்டில் பரபரப்பாக இருக்கும்ல, அவங்க வந்துடுவாங்க இவங்க வந்துடுவாங்க அப்படின்னு. அந்த பரபரப்பில் மகாநதி போயிட்டுருக்கு. இப்போ வளைகாப்பு ஃபங்க்ஷன் அதுவுமா அது போயிட்டுருக்கு. அதுலேருந்து என்ன நிறைய விஷயங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான் பயங்கரம். இன்றைக்கி இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடைச்சிருக்கா அப்படின்னா குமரனுக்கு எனக்கு தெரிஞ்சு அது கிடைக்கல அப்படின்னு தான் நான் வந்து சொல்வேன். அவர் வந்து அவ்வளோ வந்து கஷ்டப்பட்டிருக்காரு இல்லையா? அது வந்து நிஜமாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு. நம்மளோட கங்கா வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து குமரனை வந்து நடத்துவாங்க, அவர்கிட்ட அவர்கிட்ட வந்து இந்த மாதிரியெல்லாம் பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அவரே வந்து நினச்சிருக்கவே மாட்டார். அதுக்கான ஒரு சுச்சுவேஷனே அமையாமல் இருந்தது இல்லையா? கங்கா நம்ம கங்கா நம்ம அத்தை பொண்ணு நம்ம மாமா பொண்ணு அப்படின்னு சொல்லி அவர் வந்து மைண்ட் செட்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு சபையில் வச்சு அசிங்கப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் யோசிச்சிருக்கவே மாட்டார். பயங்கர அந்த விரக்தியில் தான் வந்துட்டு அவர் வந்து ஃபீல் பண்ணிவிட்டு எங்கேயோ போகிற மாதிரி கொண்டு வந்து காட்டுறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி மகாநதி பயங்கர எமோஷ்னலாக இருந்துச்சு, பயங்கர டச்சிங்காக இருந்துச்சு. நம்மளோட லைஃப்லேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்கிறது தானே அப்படிங்கிறத வந்து தான் பதிவு பண்ணியிருக்காங்க. பார்ப்போம் சரிங்களா. பயங்கரமாக போயிட்டுருக்கு. நாளைக்கு எபிசோடு தான் சூப்பராக இருக்கும்ன்றதில்.